கஞ்சார டேய். அதனால தாத்தா நல்லா இருக்கிறாரா? போய் பார்க்கலாமா?
ஆமா, பார்க்கலாம் நாடு.
ஆனால் மன்னர் மன்னா
கண்ணே பார்வதான்.
என்னங்க ஈசானார் கிருபாயாலே இந்த ஈரேழு புவன போற்ற மாசிலா எந்தனுக்கு மன்னராய் அவதரித்தே. கேளுங்களே நாதா, இப்படி கைல மலையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நேரம் உங்களை கண்டவுடனே என் கண்ணிற்கு எவ்வாறு தோற்றம்?
கண்ணே பார்வதா.
அந்த மான்மல்லை சூழ கபால கரம் அதில் கொண்ட வாகீரனையான். ஐயா மான்மல்லு சூழ கபால கரம் அதில் கொண்ட வாகீரனையான். அரகர மகாதேவா. இப்படியெல்லாம் பார்க்கக்கூடிய நேரம் சாமி, உங்கள் கரமாகப்பட்டது மான் மழு சூளம் வேலுன்னு சொல்லக்கூடிய இதையெல்லாம் வைத்திருக்கக்கூடிய நேரம் உங்களை கண்டவுடனே யார் யார் எவ்வாறு பணிகிறார் தெரியுமா?
ஆமா.
அந்த மங்களவாதிய நாத சங்கீதம் அந்த மங்களவாதிய நாத சங்கீதம் கொண்டு அரகர அரகர மகாதேவா. இப்படி உங்களை கண்டவுடனே சுவாமி மங்களவாதியும் நாத சங்கீதம் சொல்லக்கூடிய நாரதர் வீணை மீட்டக்கூடிய நேரம் யார் யாரெல்லாம் வந்து பணிகிறார்கள் தெரியுமா? வானவர் தேவர்கள் பக்தனை பணிந்து வாதியரோடு அந்த வானவர் தேவர்கள் பக்தனை பணிந்து முன்னே வாதியரோடு அரகர அரகர மகாதேவா. அப்படி வானவர் தேவர் கிண்ணர் கிம்புடர் சித்த வித்தியானம் சொல்லக்கூடிய அஷ்டவசுக்கள் அனைத்து பேர்களும் உன்னை கண்டவுடனே பணியக்கூடிய நேரம் சக்திக்கு இடமாக கொடுத்து, இந்த சக்தி இல்லை என்றால் சிவன் கிடையாது, சிவன் இல்லை என்றால் சக்தி கிடையாது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் காட்சி தரக்கூடிய கடவுள் உங்களை நான் எவ்வாறு பணிகிறேன்?
அந்த கைலமலையில் இருக்கின்ற அந்த கைலமலையில் இருக்கின்ற இந்த பரவத்தை இருக்கும் பார்வதா உங்க மலரே மலரே மன்னா உங்க கால போற்றி சாமி, தங்களுடைய திவ்ய பொற்பாத செந்தாமரை கமலங்களுக்கு மல்லிகை முள்ளுகை இருவாச்சி கோங்கு மந்தாரம் சொல்லக்கூடிய மலரெல்லாம் பறித்து வந்து பன்னீரால் கால் கழுவி பட்டாடையால் துடைத்து இடபாக்கத்தில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி அடிக்கோடி வந்தனம் சுவாமி வந்தனம்.
கண்ணே பார்வதா. ஆமா கண்ணே பார்வதா, ஓடோடி வந்து என்னுடைய பாதத்தை பணிந்ததுனால நீ எப்படி இருக்க வேண்டாம்?
சுவாமி ஆமாங்க. எவ்வாறு
அந்த சோதி மூடி மலையரச சுந்திரத்தா வந்தேல் வந்த சோதி மூடி மலையரச சுந்திரத்தா வந்தேல் வந்த சுந்திரத்தா வந்தேல் வந்த பாதி மதி ஜடையணிந்த பரமநாயகி கண்ணே பருலகில் வாழ்ந்திருப்பாய் உலக நாயகி. புத்தியில் சிறந்த உத்தம தேவிய, புத்தியில் சிறந்த உத்தம தேவிய, புத்தியில் சிறந்த உத்தம தேவிய. கண்ணே பார்வதா,
சாமி தண்டமுகடா சொல்லுங்க நாதா.
இந்த உலக பிரபஞ்சத்திலே முதன் முதலாக தோன்றியவளே இந்த சக்தி.
ஆமா ஆமாங்க.
முதல் அவதாரம் சக்தியாக தோன்றினா.
ஆ
சக்தியாக தோன்றி முக்கனோடு சக்தியாக தோன்றி இந்த சிவனை மணந்து மீண்டும் முக்கண்ணால் நான் எரித்த நேரம் மீண்டும் நீ இரண்டாவது பிறவியாக யாருக்கு பிறந்தாய்?
ஆ ஆ ஆமா,
தக்கேஸ்வரனுக்கு மகளாக தாட்சாயணி என்ற பெண்ணாக பிறந்து என்னை காதல் திருமணம் செய்தவர் இரண்டாவது பிறவி.
தாட்சாயணியாக பிறந்தேன். உண்மைதான் சாமி. ஆ
அந்த தக்கனுடைய மரண யாகத்திலே விழுந்து இரண்டாவது பிறவியை போக்கி மூன்றாவது பிறவியாக நீ யாராக பிறந்தார்?
ஓகே சாமி,
மலையரசன் என்று சொல்லக்கூடிய பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்த பார்வதா என்ற பெயருடனே என்னை மணந்திருக்கிற பார்வதா, என்னுடைய பொற்பாதத்தை பணிந்ததனால என்னுடைய இடபாகத்தில் அமர்ந்து என்றென்று சுகசேமமாக வாழ்வாயன ஆசீர்வாதமா.
உண்மைதான் சாமி. அப்படிங்களா?
உண்மைதான்.
கடவுளுடைய ஆசீர்வாதம் இருந்தால் கடவுளுடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவை கிடையாது இல்லையா?
ஆஹா ஆஹா.
அப்படி மிக்கவும் கண்ணியமானி இருந்தாலும் இந்த நாளையில உன்னிடத்துல எனக்கு ஒரு சந்தேகம்.
கண்ணே பார்வதா,
இந்த சந்தேகத்தை சொல்லிட்டு தான் நீ எங்க போற போனேமா இல்லையா? பொம்பளைங்களுக்கு எப்பயும் ஆம்பளை மேல சந்தேகம் மட்டும் படான்னு நாலு வார்த்தை நாக்கு புடி சார் மாதிரி கேட்டணும். அவனை அங்கே விட்டு போட்டு நம்ம இங்கே கிளாடக்கூடாது, வீட்டுல போய் வந்த பாரு சரியா? அதனால ஏங்க
கண்ணே இந்த உலகுக்கே அம்மையப்பனாக இருக்கக்கூடிய முக்கன் படைத்த சதாசிவன் பார்வதா.
ஆமா
நமக்குள்ளேயே சந்தேகம் என்றால் உலக மக்களுக்கு சந்தேகம் தானா வரத்தான் செய்யுமா?
ஆமாங்க. அதனால ஆ
அப்படி இருந்தாலும் நீண்ட நாள் சந்தேகம் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ
சந்தேகம் என்பதுமா, சந்தேகம் என்பது சின்ன சின்னதா தான் குடும்பத்தில் வரும்.
வரும்.
அது ரொம்ப சங்கடத்துல போய் தான் நம்ம லாஸ்ட் முடியும்.
அதனாலதான் எப்பயும் கேட்டு தெரிஞ்சுக்கலான்றது.
அந்த சங்கடத்துல முடிகிற மாதிரி சந்தேகம் இருந்தா கேட்காத.
பாரு அவளை என்னால கேட்குவான்னு தெரிஞ்சுக்க சேருங்குது அவளுக்கும்.
சாமி சாமி,
அப்படி சீக்கிரம் வாங்கி முன்னி.
டா நந்தி.
சந்தேகம்னு வீட்டுல வந்துருச்சுன்னு வச்சுக்க, அது நேரா சாவுல தான் போய் முடியுது.
ஆமாடா, ஏண்டா சின்ன சின்னதா நோண்டி நோண்டி.
ஏய், இன்ற நாளில் வரக்கூடிய சண்டையான சந்தேகம் கிடையாது, சமாதானமான சந்தேகம்.
ஆ ஆகட்டும்.
கண்ணே பார்வதா,
அதனால ஏங்க ஏன்டா ஆஹா கொக்கு சிக்கி முகம் மூன்று மன்னா ஐயா 10 கால் 4 அது என்ன கேளுங்களே நாதா. அப்படி இந்த உலகத்திலே பார்க்கக்கூடிய யாரும் கொக்கு சிக்கி முகம் 3 10 கால் சிரம் 4 அப்படின்னா என்னங்க?
கண்ணே பார்வதா, இதுக்கு உனக்கு விளக்கம் தெரியணும்.
ஏங்க? ஆமா
நீ கேட்கக்கூடிய கேள்வியோ கொக்கு சிக்கு முகம் 3 10 கால் சிரம் 4.
ஆ ஆமா ஆமாங்க சாமி.
இதுக்கு விளக்கம் சொல்லுங்க. கண்ணே பார்வதா, நாம ஏறுலக்கூடிய கலப்பைக்கு கொக்கு என்று ஒரு பேருமா.
ஓஹோ சரிங்க,
கண்ணே பார்வதா, ஏறுலக்கூடிய கலப்பைக்கு கொக்கு என்று ஒரு பேரு.
சொல்லுங்க. கொக்குன்னு பேரு,
இந்த கலப்பையும் நொகத்தையும் இணைக்கக்கூடிய கயிறுக்கு சிக்கு என்று ஒரு பேரு.
கொக்கு சிக்கு முகம் 3.
இது கொக்கு சிக்கு முகம் மூன்று என்று சொல்லியிருக்கிறாய்.
ஏய் அட்டாங் நோயாளி கொட்டாங்க போய்.
ஹேய் யாரவா வாடங்க, யாரவா வாங்க. இப்ப நாய் வந்து போற சாகனம் ஒன்றும் கெட்ட சாகனம் இல்லை, நம்மளுக்கு அது நல்ல சாகனம்.
ஆ ஆ யா என்னத்துக்கு?
ஏன்னு கேளு. இந்த நாய் என்னத்துக்கு வந்து போ தெரியுமா? ஆத்தாளி பேசுவாங்க ஊர்ல, யாரா பெண்ணாக்கார கம்பெனியா ஒரு நாடகம் ஆனாங்களா புள்ள, அவங்க நாடகத்தை ஒரு நாய் பாச்சியா அப்படின்னு ஜனம் யாரா பேசுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்
அந்த நாய் இது யாரும் பேசக்கூடாதுன்னு வந்து போயின்னு ஒன்றும் தவறு கிடையாது.
ஆமாம் உண்மைதான்.
போய் உக்காருப்ப.
கண்ணே பார்வதா, இது கொக்கு அது சிக்கு முகம் மூன்று என்று சொல்லியிருக்கிறார்.
ஏங்க சிக்கு ஆ
அந்த ஏர் உழக்கூடிய காளை இரண்டு காளைகளுக்கு இரண்டு முகம், அந்த ஏரை உழக்கூடிய ஆடவனுக்கு ஒரு முகம்.
ஒரு முகம்,
கொக்கு சிக்கு முகம் மூன்று, 10 கால் சிற 4 என்று சொல்லியிருக்கிறார்.
முகம் 3, ஆ
ஏர் உழக்கூடிய இரண்டு காளைகளுக்கும் 8 காலு, அதை ஓட்டக்கூடிய ஆடவனுக்கும் 2 காலு 10 காலு சிற 4 என்று சொல்லியிருக்கிறார்.
8 காலு 10 காலு.
அந்த ஏர் உழக்கூடிய இரண்டு காளைக்கு 4 கொம்பு 4 சிரம்.
ஆ அப்படிங்களா?
இதுதான் கண்ணு இதுக்கு அர்த்தம்.
ஏங்க அது மட்டும் கிடையாது, மடந்தையான பெண்கள் மன்னா
ஆகட்டும்.
அவ மயங்கிய கிடந்தாது என்ன? கேளுங்களே சாமி.
கண்ணே பார்வதா,
மடந்தை என்று சொல்லக்கூடிய வயசுக்கு அந்த புளிங்கம்மா, நல்லா புளிங்களை பக்காதவங்க யாரும் இல்லை.
உண்மைதாம்மா.
அதனால மடந்தை என்று சொல்லக்கூடிய வயசுக்கு வந்த புளிங்க நீண்ட நாளாக திருமணம் ஆகாத மாதா வீட்டிலே மையி படுத்திருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த பாவம் அந்த பிள்ளை சேருமா, அந்த பெத்தவங்களை சேருமா? அது பாவமா அது புண்ணியமா?
கண்ணே பார்வதா,
ஏங்க?
பெண்களுக்கு 7 பருவம்.
ஆமா,
அறுவை திருவை மங்கை மடந்தை என்று சொல்ல பேதை பதுமை என்று சொல்லக்கூடிய 7 பருவத்திலே இந்த மங்கை பருவம்.
உண்மைதான்.
இந்த மங்கை பருவம் என்பது பருவமடைந்த பெண்ணு. இந்த பருவமடைந்த பெண்ணு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாம அந்த பெண்ணை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் நமக்கு சரியான ஒரு வரன் கிடைக்க உடனே அந்த பொண்ணு அடுத்த வீட்டுக்கு கொடுக்கணுமா?
கொடுக்கணும்.
வாத்தியார் தான் வரணும், டாக்டர் தான் வரணும், வாத்தியார் தான் வரணும், டாக்டர் தான் வரணும்னு அந்த 10, 7, 8 வருஷமா அந்த புள்ள வயசுக்கு அந்த புள்ள வீட்டிலே நின்று போயிடும்.
ஆமா,
நாம் எதிர்பார்க்கிற மாதிரி வரன் கிடைக்காது.
கிடைக்காது.
அந்த பருவமடைந்த பெண்ணு சொன்ன அந்த தாய் வீட்டிலேயே அந்த பெண்ணு படுத்ததே உண்டானால் ஒரு மாதத்திற்கு 1000 பசுக்களை கொன்ற பாவம் அந்த பெண்ணை பெற்றெடுத்த தாய் தந்தைகளுக்கு சேருமா? இது பாவமா?
அப்படிங்களா? அப்படிங்களா?
உண்மைதான்.
அது மட்டும் கிடையாது நாதா, மடலையான பெண்கள் அவ மயங்கிய கிடந்தாது என்ன? கேளுங்களே நாதா.
கண்ணே பார்வதா,
மடந்தை என்று சொல்லக்கூடிய அந்த வயசுக்கு அந்த புள்ளைங்க திருமணமாகி அந்த சக்காளுக்கு என்ன சிரிப்பு வருதுன்னு தெரியல. ஆனாலும் சிரிக்கிறா, ஓனாலும் சிரிக்கிறா, பரவாயில்லம்மா. ஏங்க இப்பயே இந்த சிரிப்பு சிரிக்கிறாளே, இன்னும் கொஞ்ச நேரம் போனால் என்ன சிரிப்பு சிரிக்கலாம் இருக்காதுன்னு தெரியல.
கண்ணே பார்வதா,
ஏங்க இருந்தாலும் அந்த வயசுக்கு வந்த பிள்ளைங்க திருமணம் ஆகியும் சில நாள் அவருடைய கணவர் இடத்துல இல்லற வாழ்க்கையை சுகமாக அனுபவித்து ஏதோ வீட்டில் வர பிரச்சனை வராத வீடு எதுவும் வீடு கிடையாது.
கண்ணே பார்வதா, உண்மைதாம்மா.
அதனால கணவரிடத்திலே சண்டை பிடித்து அதே மறுபடியும் தாய் வீட்டுக்கு வந்துடுறான்னு வச்சுங்களேன்.
ஆஹா,
வந்து சில நாள் அவனும் வந்து கூப்பிடுறதில்ல, இந்த பெத்தவங்களும் புத்திமதி சொல்லி அனுப்புறதில்ல. இது பாவமா இது புண்ணியமா? அது யாரை சேரும்?
கண்ணே பார்வதா, திருமணம் ஆன பெண்கள் கணவன் புகுந்த வீட்டு பிறந்த வீட்டிலே இருந்து புகுந்த வீடு செல்கிறார்.
ஏங்க?
புகுந்த வீட்டிலே கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்க்கையில் இருக்கிற நேரம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடத்தினால சண்டை செய்து கொண்டு பெண்ணானவள் மீண்டும் பிறந்த வீடு வந்துகிறார்.
ஆமா.
அந்த பிறந்த வீட்டுக்கு அந்த பெண்ணானால் வந்தவுடனே அந்த பெண்ணை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் அந்த பெண்ணுக்கு சரியான ஒரு புத்திகளை எடுத்து சொல்லி, ஏம்மா எல்லார் வீட்டில் தான் சண்டை வருது, நீ போய் புருஷங்கிட்டத்தாம்மா பொழைச்சாகணும் அப்படின்னு சரியான புத்தி எடுத்து சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆமா.
நீ உன்னை அப்படி சொல்லிட்டானம்மா, இனிமேல் நான் உன்னை அனுப்புறதா கிடையாது, கோர்ட்டு தான் டைவர்ஸ் தான் உள்ளே சொல்லி சொல்லி கெடுத்து போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆனா அந்த பெண்ணு கணவனிடத்திலே சந்தோஷமாக இருந்து தாய் வீட்டிலே வந்து அவள் சங்கடமாக படுத்ததே உண்டானா அந்த பெண்ணை பெற்றெடுத்த தந்தைக்கு ஒரு நாளைக்கு ஒரு பசுவை கொன்ற பாவம் அந்த தந்தையை சேரும்.
ஆ
இதுவும் பாவம் தான். சரியான புத்திமதி சொல்லி அந்த பிள்ளை தீரும் புருஷ வீட்டுக்கு அனுப்பணுமா?
ஆகட்டும் சாமி, இது நன்றாக இருக்கும்.
உண்மைதான்.
இருந்தாலும் இப்ப கேட்கக்கூடிய கேள்வி முக்கியமான சமாச்சாரம் இல்லையா?
ஆஹா
மாமிசா உண்பதினால் பாவமா மன்னா, இதை மங்கை நான் கேட்டேன் என்று கோபமா? கேளுங்களே சாமி.
கண்ணே பார்வதா,
இல்ல, மாமிசம் உண்பதினால பாவமா, இதை மங்கை நான் கேட்டேன் உனக்கு கோபமா? காரணம் என்னன்னா, இந்த நாட்டு மக்கள் ஆடு வெட்டுறாங்க, மாடு வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க, அனைத்தும் வெட்டி எவ்வளவு வேணுமோ சாப்பிட்றாங்க எல்லாரும், நாட்டு மக்கள் அனைத்து பேரும்.
உண்மைதாம்மா.
ஆனா இவங்க சொல்றாங்க, கொன்ன பாவம் தின்னா போச்சு, அது ஆடு அறுத்து அந்த கறி போய் நம்ம சமைச்சு சாப்பிட்டா போதும், அந்த பாவமெல்லாம் நம்மளை விட்டு போச்சு அப்படின்னு நாட்டு மக்கள் சொல்றாங்க.
ஆஹா உண்மைதான்.
இந்த மாமிசம் உண்பதினால பாவமா, இதை மங்கை நான் கேட்டேன் உனக்கு கோபமா?
கண்ணே பார்வதா, இந்த மாமிசம் என்று சொல்லக்கூடிய ஆடு கோழி எத்தனையோ உயிர்களை வதைத்து அதனுடைய இறைச்சியை நம்ம தின்றவங்க.
சாமி.
உலகம் பேசுது, கொன்னா பாவம் தின்னா போச்சு.
ஆமா. ஆ
எத்தனை எத்தனை உயிர்களை வதைத்து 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 அதனுடைய கறியை நம்ம உண்கிறோமோ, இந்த போத அந்த கறியை தின்ன இந்த போத உடலையே மண்ணு தின்னணுமா, அப்பதான் அந்த பாவம் நம்ம விட்டு தொலையும்.
ஆ ஓ, நம்ம
கொன்னா பாவம் தின்னா போச்சுன்னா அத்தனை உயிரும் வதைச்சு வதைச்சு நாம் சாப்பிட்டாங்களே, கொன்னா பாவம்லாம் தின்னா போவாது. எத்தனை கறியை இந்த போத உடல் தின்னுதோ இந்த போத உடலையே மண்ணு தின்னணும், அப்பதான் அந்த கொன்ன பாவம் நம்ம விட்டு தொலையும். இது பாவமா?
நம்ம செத்து இந்த உடல் நம்ம உடலே இந்த மண்ணு சாப்பிடணும்.
நம்ம உடலையே மண்ணு சாப்பிடணும்.
சரிங்க.
அப்ப
இருந்தாலும் இந்த நாளிலே மண்ணாங்க அடி ஆட வேண்டிய வடிவான சோதனை. மண்ணாங்க அடி ஆட வேண்டிய வடிவான சோதனை.
அந்த கங்காதி என்ன மன்னர் மன்னா, அந்த கங்காதி என்ன மன்னர் மன்னா, கண்டாரோ ஜோதி உண்டாயதாக, அந்த ஜோதி உண்டாயதாக, அரிய தேவிய சொல்லார் மன்னர் மன்னா, அந்த தேவியே விந்தை நானே, அந்த தேவியே விந்தை நானே. சாமி, இன்றைய நாளையிலே கையில மலர் இருக்கக்கூடிய நீங்க இந்த நந்தியை விடுத்து உமாசக்தி வர வேண்டும் என்று சொல்லி வரவழைத்த சமாச்சாரம் என்னங்க சாமி?
கண்ணே பார்வதா, ஆஹா கண்ணே பார்வதா, இன்றைய தினத்திலே உன்னை வரவழைத்த காரணம், இந்த உலகில் உள்ள எறும்பு கடை யானை முதல் 84 லட்ச ஜீவபேதங்களுக்கும் நான் படியளக்க போகணுமா?
ஆமா, அதனால
பசி பசி என்று பசியால் துடித்துக் கொண்டிருக்க நேரம் இந்த பரமனாகப்பட்டவன் படியளக்க போனான். அந்த படியளக்க போவதற்கு உன்னிடத்திலே விட வாங்கி போகலாம் என்று வரவழைத்த, வேறொன்றும் கிடையாது.
அப்படிங்களா? ஆகட்டும் சாமி. மன்னா போய் வார, மன்னா வார, போய் வார, மன்னா வார, சாமி பொற்பாதமே சரணம். போகமே நானே நான் பார்த்து விட எடுத்தேன் இந்த வண்டியால் தேவையானோ நானா. அப்படி யானை முதல் எறும்பு கடை 84 லட்சம் ஜீவ விதங்களுக்கும் படி இறக்கக்கூடிய வேலை இன்னைக்கு.
உண்மைதாம்மா.
படி அளந்துட்டு அது சீக்கிரம் வீட்டுக்கு வரணும். அங்கேயும் இங்கேயும் போய் எதனா பஸ் ஸ்டாண்ட் சுத்தி இருந்தா எனக்கு ஏகப்பட்ட எரிச்சல் வந்துடும்.
கண்ணே பார்வதா, நானோ இப்பொழுது சென்று உலக மக்களுக்கு படியளந்து விட்டு மீண்டும் நான் கைலாயம் வருகிறேன்.
நான் வீட்டுக்கு
நான் கைலாயம் வருவதற்கு நீ கைலாயத்திலே பதனமா இரும்மா.
எனக்கு ஒரு நிறைய நாய் வரதுல எல்லாம் அட்டக்க அட்டை போட்டு கொடுத்துருக்காங்க. நீ போய் படி அளந்து சீக்கிரம் வா.
ஆகட்டும். இந்த உலகத்தில் படியளக்கவே பரமசிவன், இந்த உலகத்தில் படியளக்கவே பரமசிவன் ஓட்டமாக ஓடி வராரா பரமசிவன். இந்த அகில பொழுத படிகளக்கவே பரமசிவன், இந்த அகில பொழுத படிகளக்கவே பரமசிவன் ஆனந்தமா ஓடி வராரா பரமசிவன், ஆனந்தமா ஓடி வராரா பரமசிவன்.
ஏய்.
நாரவாயனா நாரவாயனா சாமி குக்குரிநாதா, சாமி குடுகுடுநாதா, சாமி ஆ
ஏண்டா ஏ குரு குருநாதா, ஏய் இங்க பாரு, தங்களிடத்துல எக்கச்சக்கம் அகட விகடம் எகத்தாளம் நக்கலு நையாண்டி குச்சலு கொசம்புலு இதெல்லாம் கூச்சலு இதெல்லாம் எதுவுமே பேசக்கூடாது.
ஆ அகட விகடம் எகத்தாளம் நக்குலு ஏய் ஆ பூசுலு ஆ இல்லைங்க.
பேசுனேன்னு வச்சுக்க, உனக்கு ஒரு சாபம் அங்க பேசுறவங்களுக்கு போய் பழிச்சிரும்.
ஆ எனக்கு ஒரு சாபம் பேசுறவங்களுக்கா?
ஆமா, யாரு போய் பேசுறாங்களா, நான் என்ன சாபம் உனக்கு விடுறேன்னா பேசுறவங்களுக்கு அந்த சாபம் போய் பழிச்சிரும்.
ஆ ஆ
ஓய்,
சாமி நீ சாபம் கொடுத்தால் நான் சாப்பிட்டு விடுவேன் சாமி குருநாதா.
நான் சாபம் கொடுக்கிற சாப்பிட்டரி சாப்பிட்டு விடுவியா?
ஆமா.
நீ சாப்பிட்ற மாதிரி சாபத்தை நான் கொடுக்க மாட்டேன்.
என்ன சாபம் கொடுப்பீங்க?
அதனால கொடிய வியாதி வரக்கூடிய சாபத்தை நான் தருவேன்.
கொடுங்க பாத்துறேன் நானும்.
ஏய், உன்னை என்ன செய்வேன் தெரியுமா?
ஓ என்னது
உன்னை ஒரு பெட்ட கழுதையாக போகும்படியாக சாபத்தை கொடுத்து விடுவேன் மரியா.
ஒட்டக்கால் தேவா?
ஆமா,
அது வேணாம் சாமி, பின்னாடி எட்டி வச்சிருது.
இங்க பாரு, பெட்ட கழுதையா உனக்கு சாபத்தை கொடுத்தா இங்க பேசுறவங்களுக்கு அதே சாபம் போ பழிக்கும்.
ஆ ஆ ஆகட்டும் சாமி.
இங்க பாரு, உன்னை ஒரு பொட்டை கழுதையாகவும் மதாலகான ஒரு கெண்டி கழுதையாக சாபத்தை தெரிந்து விடுவேன்.
சாமி ஆ ஆக வேணாம் சாமி, அந்த சாபம் வேணாம்.
சரி, அப்படி என்றா ஒரு பெட்ட நாயாக போகும்படியாக சாபத்தை கொடுத்து விடுவேன் மரியா.
வேற சாமி குருநாதா, என்னை ஒரு கெண்டி நாயாகவும் மத்தாளக்காரனை ஒரு பொட்ட நாயாகவும் கொடுத்ததே உண்டானால் நாளைக்கு கரிமீட்டி பஸ் ஸ்டாப்ல ஒரே வாகனம் கூட போகாத, டிராபிக் ஜாம் ஆயிரும்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ரெண்டு பேரை பிளாக் பண்ணி ரோடு.
பூரா டிராபிக் ஜாம் ஆயிரும்.
ஏய், அது மட்டும் கிடையாது.
ஆ ஆ ஆ
சரி, அப்படியானா உனக்கு ஏதாவது சாபம் தேவைப்படுகிறதா?
எனக்கு எந்த சாபமும் மானா சாமி, மானா.
அப்படியா?
ஆ என்னது
டேய், உன்னை என்ன செய்வேன்? ஒரு பெருத்த குண்டாக சவித்து விடுவேன் மடையா.
பெருத்து கல்லை கொடுத்தீனா நான் உளி வச்சு அடிச்சு உடச்சிருவேன் சாமி.
ஆ
ஆமா சாமி பெருசு வேணாம், சின்ன சின்ன கல்லு 90 கல்லை கொடுத்ததை உண்டானால், 90 கல்லை இந்த ஊரை சுத்தி போட்டதை உண்டானால்.
சரி, அதனால பெரிய குண்டு வேணாம். ஆ ஆஹா ஆஹா ஆ ஏறு ஏறு. ஒரு சின்ன சின்னதாக இவ்வளோ பெரிய கல் 90 கல்லா ஜபித்து ஊரை சுத்தி போட்டுன்ற அதனுடைய உனக்கு பலாபலங்கன்னு என்ன?
ஆமா ஆமா. காலையில எழுந்து காலக்கடனை முடித்துவிட்டு அந்த கல்லை எடுத்து சூத்தை சுத்தம் செய்வார்கள் அந்த மக்கள்கள்.
ஆ ஆ யாரு? ஆஹா ஆ
அதனால 90 கல்லை கொடுத்ததை உண்டானால் 90 நாளைக்கு நான் 90 சூத்தை பார்த்த மாதிரி இருக்கும், நான் போய் சொர்க்கம் போய் சேர்ந்த மாதிரி இருக்கும் சாமி குருநாதா.
ஆ ஆ ஆஹா அப்படியா?
ஆமா சாமி
சியா, நான் அப்படியே அந்த சாபத்தை தருகிறேன்.
ஆகட்டுங்க.
அது மட்டும் கிடையாது.
ஆ ஓய் ஏய் அட்டாய்.
ஏய், அவனே அவனே என்பதை விட சிவனே சிவனே என்பதே மேல் என்று பெரியோர்கள் சொல்வார்கள் இல்லையா?
ஆ ஆமாங்க. ஆ
சிவபெருமானுக்கு ஒட்டிய நாடகம் இல்லையா?
ஆ ஆமா.
எங்க எதற்காக ஆடப்பாட வந்திருக்கிறோம்?
ஆ
அம்மன் ஆலயம் என்பதாக ஆடப்பாட வந்திருக்கிறோம்.
ஆமே.
ஏன்னு கேளு.
ஆ
கெட்ட கெட்ட கதையாக இருந்தாலும் இந்த காதால கேட்டு கண் விழித்து பார்க்கணும்.
ஆமா.
ஓர் இரவு முழுவதும் கண் விழித்து பார்க்க வேண்டும்.
ஆமா.
அம்மா என் ஆலயத்து முன்பதாக அமர்ந்து நல்ல சொற்களாக இருந்தாலும் சரி, தீய சொற்களாக இருந்தாலும் சரி, காதால கேட்கணும் என்று சொல்லி ஊர் பொதுமக்கள் அனைத்து பேர்களும் ஒன்று கூடி நாடகம் விட்டிருக்கிறாருங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
காசு நம்ம கையில இருக்குது, யாருக்காவது செலவு பண்ணலாம்னு சொல்லிட்டு நாடகம் விட்டுனுங்கிறாங்க.
இல்ல, காசுக்கு முடியாத நாடகம் விட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இங்க பேசுறவங்க அப்படிதான் நினைப்பாங்க. அது கிடையாது. அப்படி இருந்தாலும் இந்த அம்மன் ஆலயத்து முன்பதாக ஊருக்கு ஒரு இங்க பாரு, பெரியவங்க சொல்லுவாங்க, மனுஷனா ஒண்ணு பிறந்தா ஒண்ணு கட்டி வைக்கணும், ஒண்ணு வெட்டி வைக்கணும், நட்டு வைக்கணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்படி ஒரு அம்மன் ஆலயத்தை உற்பத்தம் செய்து ஆடப்பாட விட்டு இருக்கிறார்கள்.
ஆமா.
இந்த கோயிலுக்காக எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்க.
ஆமாங்க.
பூசாரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஊர் பொதுமக்கள், ஊர் கவுண்டர், மந்திரி கவுண்டர், கோல்கார் கவுண்டர் அனைத்து பேர்களும் ஒன்று கூடி எவ்வளவு செலவு செஞ்சு சீரும் சிறப்பமாக இங்க நாடகம் விட்டு இருக்கிறாங்க.
அனைவரும் ஒன்றா சேர்ந்து. ஆமா.
அப்படி இருந்தாலும் கெட்ட கதையாக இருந்தாலும் முட்ட முடியா காதால் கேட்டு கூச்சல் குழப்பம் இன்றி ஏன்னு கேளு. நாம் சொல்றது நாம கேட்கறதுக்காக தான் நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க.
ஆமா.
நீங்க பேசுறத நான் கேட்கறதுக்காக வந்திருக்கிறோம் கிடையாது.
இல்லைங்க. ஆமா.
எதுவா இருந்தாலும் காதால கேளுங்க. அப்படி இல்லையா அமைதியா வீட்டுக்கு கூட எழுந்து போய் படுத்து தூங்குங்க.
ஆமா.
இல்லையா? அப்படி இருந்த போதிலும் மாபெரும் தெய்வம் போன்ற திருச்சபை அம்மன் ஆலயத்து முன்பதாக இப்படி எல்லாம் நான் வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆமா.
நான் யாரு?
யாரு?
என்னோட பேர்கள் என்ன? நான் வந்த நோக்கங்கள் என்ன?
ஆமா.
என்னுடைய அப்பா யாரு? என்னுடைய அம்மா யாரு?
ஆமா.
உனக்கும் இருக்கிறாங்க.
ஆமாங்க.
நான் எதனா கேட்டேனா?
இல்ல.
நீ கேட்டியா?
இல்ல, நீ சொன்னா தெரியும்.
ஆ? ஆ, சொல்றேன்.